அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் நந்தகுமார் சார்.
வணக்கம் ஆதேஷ்.
நீ ஏதோ எனக்கு கொடுக்குற, நான் வாங்குறேன், நான் போதும் போதும்னு சொல்றேன், நீ திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்க.
நேற்றைக்கு திமுகவினுடைய வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டம் ஒரு மாநாடு போல நடத்தியிருக்காங்க. அதுல கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டம், 1 கோடி பேர் சேர்ந்தாலும் ஒரு கட்டுப்பாடு வேணும். எத்தனை லட்சம் பேர் சேர்ந்தாலும் கட்டுப்பாடு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. விஜயினுடைய தவெகவின் கூட்டத்தை தான் சொல்லாமல் சொல்கிறார் திரு udhayanidhi.
ஹலோ மக்களே வணக்கம். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தும் விழா. இங்க பாருங்களேன் சுத்தி, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது. இதுதான் ஒரு கழகத்துக்குள்ள கட்டுப்பாடும் ஒரு தொண்டன் ஒரு கழகத்திற்கு மீது வைத்திருக்கிற உண்மையான விசுவாசத்திற்கான அடையாளம் தான் இது.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்கடா.
இப்போ உதாரணத்துக்கு stalin ஐயாக்கு அப்புறம் யாரு தலைவராக வருவாங்க திமுகக்கு? udhayanidhi stalin தான் வருவார்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
udhayanidhi stalin உக்கு அப்புறம் யார் தலைவராக வருவார்?
யாரோ ஒருத்தர் வருவாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இன்பநிதி stalin தான் வருவார்.
udhayanidhi யையும் பாராட்டி பேசியிருக்காரு சார், பாராட்டி பேசியிருக்காரு. கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருக்கிறார், கழகத்திற்கு எது தேவை என்று உணர்ந்து செயல்படுகிறார்.
இப்போ இது இந்த அளவுக்கு பாராட்டுறாரு, ஸ்லாகிக்கிறாருன்னே வச்சுப்போமே. இப்போ தமிழ்நாட்டுக்கு அவர் யாரு? udhayanidhi ஐயா அவர்கள் துணை முதலமைச்சர்.
துணை முதலமைச்சர்.
இப்போ வடிவேல் படத்துல தான் நீங்க பார்த்திருப்பீங்க, ஸ்னேக் பாபுன்னு ஒருத்தரை பார்த்திருப்பீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வினோத் பாபுன்னு ஒருத்தர் வந்தார் தெரியுமா? தமிழ்நாட்டே வலம் வந்தார்.
இந்தியால எங்க வேணா யார வேணா ஏமாத்தலாம். இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி stalin ஐ ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும் என்பது.
வாராண்டா வாராண்டா வெள்ள குதிரை ஏறி வாராண்டா.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த இவ்வளவு பெரிய அரசியல் ஆளுமையா இருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்கள்ட்ட தான் கொண்டு போய் கப்பை கொடுத்து போட்டோ எடுத்துக்கிட்டார். 1 நம்பர் 420 அவர். ஐயா முதலமைச்சர்கிட்ட கொடுத்த கப்பு வேற கப்பு.
மாமா மர்க்கையா குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
அப்ப இந்த மாதிரி உலக கோப்பையில ஜெயிக்கிறவங்களுக்கெல்லாம் உங்க ஊருக்கு திரும்பி போனதுக்கு அப்புறம் துணை முதலமைச்சர்கிட்ட கொடுத்து போட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு கப்பு, முதலமைச்சர்கிட்ட கொடுத்து போட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு கப்புன்னா கொடுப்பாங்க.
என்ன ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சூம்பிக்க, இங்க ஒரு நீ சூம்பிக்க. இப்படி உனக்கு பச்சையா?
எனக்கு பச்சை. எனக்கு பச்சை.
இதுலயும் சண்டையா? என்ன இப்படி?
பச்சை தான்.
சின்ன பையன் கொண்டா.
எனக்கு பச்சை தான்.
என்ன உன் பச்சையை இப்படி?
நாங்க எப்பயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கிறோம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, திராவிட மாடல் 2.0 வரணும்னு இவ்வளோ தூரம் உங்களுடைய பராக்கிரமங்களை சொல்றவங்க, ஒரு சாதாரண 420 வந்து படத்துல தான் சொல்லுவாங்க பாருங்க, நாச்சியப்பம் பாத்திர கடையில வாங்கிட்டு வந்த கப்பை கொடுத்து ஏமாத்திட்டு போறாருன்னா இவர் தான் இந்த திராவிட இயக்கத்தை வந்து இனிமேல் அடுத்த 75 ஆண்டு காலத்துக்கு வழி நடத்திட்டு போகக்கூடிய ஆளுமை மிக்க தலைவராக.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
நீங்க அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் பார்த்து நீங்க ஆகச்சிறந்த ஆளுமைகளா வரணும், உழைப்பாளர்களா வரணுங்கும் போது உங்களுடைய உழைப்பு உங்களுடைய ஆளுமை என்ன இருக்குன்னு கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் வருதா இல்லையா நமக்கு? துணை முதலமைச்சர் யாரு? எனக்கும் சேர்ந்துதான் துணை முதலமைச்சர். இந்தியாவுல 28 மாநிலங்கள் 8 யூனியன் பிரதேசங்கள்ல எங்கேயாவது ஒரு கீழ்நிலையில இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சரை கூட போய் யாராவது இந்த மாதிரி வந்து ஒரு 420 ஏமாத்தி கப்பை கொடுத்து போட்டோ எடுத்துட்டு வர முடியுமா? அப்ப இதுதான் வந்து உங்களுடைய 75 ஆண்டு கால சாதனையா?
அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன். நிப்பாட்டி 5 நிமிஷம் ஆச்சு. நீ கத்துற அடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. முடிஞ்சிருச்சு, கிளம்பு.
udhayanidhi stalin அவர்களுடைய கட்சியில் உள்ளார இருக்கக்கூடிய எழுச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சியா மாறுங்கிறது தான் என்னுடைய பார்வை.
தெருவுல கோலி விளையாடுற பண்ணி எல்லாம் ஆர்டர் போடுது. 4 பேரை வெட்டினாரா தூக்கி வந்து உட்கார வச்சிட்டானுங்க. அவ அவ வருஷ கணக்குல உயிரை கொடுத்து வேலை செய்யறான்.
அந்த கட்சியினுடைய இப்ப இவங்க எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, சினிமாவில் ஒரு டைலாக் வரும் பாருங்க, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்டாங்கிற மாதிரி. அந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்முறைகள் அமைப்பு முறைகளை என்டையர்லி டிஃப்ரெண்ட். அங்க வந்து நீங்க ஒரு ரெக்கமெண்டேஷன்லயோ இல்லை வந்து 4 பேர்த்துக்கு சொம்படிக்கிறதுனாலயோ இல்லை வந்து ஒரு கேங் பாலிடிக்ஸ் பண்றதுனாலயோ எல்லாம் வந்துட முடியாது.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
எந்த அளவுக்கு சரி, யோகி ஆதித்யநாத் வந்து உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சராக வர வரைக்கும் அவர் தான் வருவாருன்னு யாருக்காவது தெரியுமா? அப்ப அந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு போஸ்டிங்கையும் எடுத்து பாருங்க, அடடா யாரா இவருங்கிற அளவுக்கு தான் இருக்கும். தன்னை யாருமே அந்த இடத்துல முன்னிலைப்படுத்துகிறது கிடையாது. அவங்களுடைய ஒரே போக்கஸ் கட்சியை வளர்த்தணும், கட்சியினுடைய கொள்கைகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். இந்த மாதிரி வந்து எங்க போனாலும் நம்மளை வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு போட்டோ போட்டுட்டு விளம்பரப்படுத்திக்கிட்டுலாம் யாருமே இருக்க மாட்டாங்க.
இல்ல.
அவர்களுக்கு எம்எல்ஏ ஆசை கிடையாது, எம்பி ஆசை கிடையாது, மந்திரி ஆசை கிடையாது, அவர்களுக்கு விளம்பர ஆசை கிடையாது. ஆனாலும் தம் வாழ்வை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டு பணியாற்றுகிறார்கள். அந்த தியாகத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக? அவர்கள் உள்வாங்கிக் கொண்ட கொள்கையின் மீது மிகப்பெரிய பிடிப்பு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் வெறி இருக்கிறது.
இப்ப இவர் இது பேசும்போது கூட udhayanidhi stalin என்ன சொல்றாருன்னா அடிமைன்னு சொல்லிட்டு அதிமுகவை சொல்றார். இப்ப இவங்களுடைய 75வது பொன்விழா பவள விழா ஆண்டு கொண்டாடும் போது அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஆமா நாங்க அடிமை தான் திமுகவுக்கு, இந்த குடும்பத்துக்கு நாங்க அடிமையா இருக்கிறதுல பெருமைப்படுறோம்னு சொல்லி பேசினாங்களா இல்லையா?
கலைஞரின் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கழகத்தின் சார்பில் உழைக்கின்ற கொத்தடிமைகளை சொன்னா கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.
ஐயா துரைமுருகன் அவர் கூட சமீபத்தில் அறிவித்தில் அவர்களை ஸ்லாகித்து பேசினார்ல, என்ன சொன்னாரு? ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன்கிற அளவுக்கு. அப்ப இந்த அளவுக்கு நீங்க மன்னராட்சியை பாராட்டிட்டு இருக்கீங்களே, இங்க வந்து நமக்கு வந்து டைனாஸ்டி பாலிடிக்ஸ் வேண்டியதில்லை, டெமோக்ரஸி பாலிடிக்ஸ் தானே நமக்கு வேணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
udhayanidhi ஒரு செங்கலை தூக்கிட்டு போய் பிரச்சாரம் பண்ணி ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்.
அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துல 2019 வரைக்கும் வேற எதுக்குமே அவங்க செயல்படல.
இருக்கிறது
வெறும் இந்த ஒத்த சங்கல் தான் இன்னைக்கு வந்து இந்த 75 ஆண்டு காலத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்ட வச்சிருக்குது. இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான ஒரு மோசமான பார்வையா இருக்கு இது.
இல்ல அவங்க
அம்மா தெய்வம் மாதிரி வந்து உங்க உயிரை காப்பாத்துனாங்க. அம்மா மட்டும் இல்லைன்னா
தூக்கி கிணத்துல போடுங்கடா. அது அந்த அந்த இதை கிரெடிட் அவருக்கு கொடுக்குறாங்க.
தவறான பார்வை, அதைத்தான் சொல்ல வரேன். அந்த அளவுக்கு அடிமை கூட்டமா இன்னைக்கு திமுக மாறி இருக்குங்கிறத என்னுடைய குற்றச்சாட்டு. இன்னைக்கு முழுக்க முழுக்க அதுல இருக்கிற அத்தனை பேரும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க அங்க.
30 வருஷமா கட்சியில் இருக்கிறவன் நானு முந்தா நேரத்து வந்து கட்சியில சேர்ந்து கட்சிக்கு போற கையை வச்சா என்னடா அர்த்தம்?
அட வேறப்பா சண்டை போட்டுக்கிறீங்க.
அதுக்காக அவன் உரிமை எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும்? இவனை எல்லாம் கட்சியில வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணுங்க.
ஸோ அதனால வந்து இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் அவர் பேச்சில் கூட மறந்து போய் இதை சொல்லிடுறாரு. udhayanidhi stalin அவர் பேசும்போது கூட உங்களை எல்லாமே போன தடவை இளைஞர் மீட்டிங்கில் வந்து தலைவர் அவர்கள் சொன்னார், நீங்கள் தான் எல்லாத்துக்கும் வாரிசு, என்னுடைய வாரிசுன்னு அவர் சொன்னாருங்கன்னு சொல்லிட்டு
வாரிசு என்று சொல்பவர்களுக்கு நான் சொல்வேன், ஆமாம், நாங்கள் வாரிசுகள் தான்.
கொஞ்சம் சுதாரிச்சுட்டு என்ன சொல்றாரு, இல்லை இல்லை நீங்களாம் கொள்கை வாரிசுன்னு உங்களை சொன்னாரு அப்படின்றார் udhayanidhi அவர்கள்.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? அரசியலுக்கும் அதிகாரத்துக்கும் வாரிசு நானு, கொள்கைகளுக்கெல்லாம் வாரிசு நீங்க.
காலத்துக்கு நீயே தலைவரா இருப்ப, உனக்கு அப்புறம் உன் மாயா, அதுக்கப்புறம் உன் பேர, நாங்களா தலைவர் ஆகவே கூடாது. கடைசி வரைக்கும் செயலாளரா வந்து செத்து போயிடணும் இல்லையா?
சினிமா எடுத்துக்கிட்டு ப்ரொடியூசராக இருந்து நடிகராக இருந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்த udhayanidhi stalin அவர்கள் ஒரு செங்கலை தூக்கிட்டு 2019 உள்ளார வராரு.
ம்.
ஐயோ ஐயோ, இவன் தானே செங்கல் சைக்கோ. ஓடியா ஓடியா.
21ல எம்எல்ஏ இளைஞர் செயலாளர் ஆகிறாரு, 21ல எம்எல்ஏ ஆகிறாரு, 23ல அமைச்சர் ஆகிறாரு, 24ல துணை முதலமைச்சர் ஆகிறார்.
ம்.
அப்ப இந்த 4 வருஷத்துல எங்கேயாவது இந்த கட்சி வந்து அந்த அங்கீகாரம் இன்னைக்கு stalin ஐயா அவர்களுக்கு இந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கா?
ஏன்பா நம்ம நாடு இப்படி போயிட்டு இருக்கு? எங்க பார்த்தாலும் ரெக்கமெண்டேஷன், டொனேஷன், டாமினேஷன், இன்ஃபுளுயன்ஸ், லஞ்சம், வாரிசு அதிகம்னா ஏழை மக்கள் எங்கப்பா போவாங்க? கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறவன் என்ன பண்ணுவான்? லஞ்சம் வாங்காம வேலை செய்யற ஆபீசர் என்ன பண்ணுவான்? கஷ்டப்படுற விவசாயி என்ன பண்ணுவான்? ஒத்தையா போய் தலைய தூக்கணும் என்ன பண்ணுவான்?
மெரிட்.
stalin ஐயா அவர்களும் எவ்வளவு தூரம் பயணப்பட்டு வந்திருக்காரு கட்சியில. அவர் பேசும்போது பட்டியல் இடுறாரு, நாங்கெல்லாம் இளைஞரணியில் இருந்தபோது 23 வயசுல இருந்து என்னென்னலாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு பட்டியல் இடுறாரு. நான் அவருடைய ஐயாவுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறேன்னா, udhayanidhi நாங்கெல்லாம் இந்த மாதிரி வேலை பார்த்துருக்கோம், நீங்களாம் எந்த மாதிரி வேலை பார்த்துருக்கீங்க, ஒழுங்கா நான் பார்த்த மாதிரி வேலையை போய் நீங்க பாருங்க. இன்னைக்கு அந்த மாநாட்டில் இருந்தவங்களுக்கு மக்களுக்கு கொடுத்த செய்தியை விட ஐயா stalin அவர்கள் கொடுத்த செய்தி udhayanidhi அவருக்கு கொடுத்ததா தான் நான் பார்க்கிறேன்.
Hi daddy, how are you? டாடினா செருப்படுத்து பிச்சு முடியும் பிச்சு. பெத்த வயிறு பத்தி எரியுதுடா, பத்தி எரியுது. கோர்ட்லாம் உனக்கு ஒரு கேடு, கோர்ட்டு ஒரு கேடு.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்கள் முகராசியான ஆளாக இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவாக வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.